ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நிஷா குக்கிங் சேனலில் ட்ரை nuts வச்சு ரெண்டு விதமான ஸ்வீட் செஞ்சுருக்கேன். ஒன்று பர்ஃபி, இது வந்து வெல்லம் ட்ரை nuts கலந்த பர்ஃபி. பர்ஃபி நல்லா சூப்பராக வந்திருக்கு, நல்லா ஹெல்த்தியானது கூட. ஸோ நீங்கள் ஒரு தடவை இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எவ்வளோ அழகாக உடையுது பாருங்கள். ரொம்ப திக்காக ஹார்டாக இல்லாமல் நல்லா பர்ஃபி சாஃப்டாக இருக்குது. இந்த மாதிரி நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். அதே போல் அதே ட்ரை நட்ஸில் பேரிச்சப்பழம் சேர்த்து இந்த மாதிரி ஒரு பர்ஃபி செஞ்சுருக்கேன். ஸோ இது ரெண்டும் வந்து குழந்தைங்களுக்கு ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. நான் இதில் சேர்த்துருக்கிற எல்லா ட்ரை நட்ஸும் குழந்தைங்களுடைய இம்யூனிட்டியை நல்லா இன்க்ரீஸ் பண்ணுற அளவுக்கு இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். நான் எப்படி செஞ்சுருக்கேன்னு சொல்லிட்டு எங்கள் வீடியோ கம்ப்ளீட்டாக பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதை நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா எத்தனை நாள் வேணாலும் கெட்டு போகாது. ஏன்னா இது எல்லாமே நம்ம வந்து ட்ரை நட்ஸில் செஞ்சதால், எல்லாமே நம்ம ரோஸ்ட்டு பண்ணி nuts எல்லாமே ரோஸ்ட்டு பண்ணி செஞ்சதால் உண்மையிலேயே இந்த பர்ஃபி வந்து ரொம்ப நாள் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல ஒரு ஹெல்த்தியான பர்ஃபி. இந்த பர்ஃபிக்கான எல்லா பொருட்களும் ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வரேன். கடாயை வந்து அடுப்பில் வச்சுக்கிங்க. நெய்யெல்லாம் ஊற்ற தேவையில்லை. இதில் Badam பிசின் இதில் போட்டு Badam பிசின் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். Badam பிசினை இந்த அளவுக்கு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கிங்க. நல்லா ரோஸ்ட் பண்ணோம். ஏன்னா நமக்கு வந்து பர்ஃபி சாப்பிடும்போது இடையில வந்து அது ஒரு நச்சு நச்சுன்னு வரும், அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அதனால் நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கணும் Badam பிசினை. Badam பிசின் உடம்புக்கு ரொம்ப நல்லது. குழந்தைங்க ரோஸ்ட் பண்ணி ஆயிடுச்சு, தனியாக எடுத்து வச்சிடலாம். அடுத்தது நம்ம உடம்புக்கு ரொம்ப சத்து கொடுக்கக்கூடியது Makhana, தாமரை விதை. இது வந்து நீங்கள் அப்படியே கூட ரோஸ்ட் பண்ணி கொஞ்சோண்டு சாட் மசாலா தூவி சாப்பிட்லாம். அவ்வளோ நல்லது உடம்புக்கு. அவ்வளோதான். இந்த மக்கானாவும் ரோஸ்ட் பண்ண இது வந்து நமக்கு ஈஸியாக கிடச்சிடும். இப்போது டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயும் சரி, இல்லை நமக்கு ட்ரை nuts விற்கிற கடைகள்லேயும் இது வந்து ஈஸியாக கிடச்சிடுது. அடுத்தது பாதாமு. ஸோ நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், நம்ம எதுலேயுமே நெய் ஆட் பண்ணாமல் வெறும் ரோஸ்ட்டு தான் பண்ணி எடுக்கிறோம். நெய்யெல்லாம் இதுக்கு வந்து யூஸ் பண்ணல. பாதாமும் நம்ம ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்தது முந்திரி, கேஷ்யூ, அதுவும் ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதில் நம்ம இந்த விதையெல்லாம் சேர்த்து ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து தர்பூசணி விதை, வாட்டர் மில்லன், அடுத்தது சன்ஃப்ளவர் விதை, அடுத்தது பம்பிக்கன் விதை. இது மூணுத்தையும் லைட்டாக ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதெல்லாம் நம்ம வந்து தனியாக குழந்தைங்களுக்கு கொடுத்தோன்னா சாப்பிட மாட்டாங்க. ஸோ இந்த எல்லா ட்ரை நட்ஸும் நம்ம ஆட் பண்ணி இந்த பர்ஃபி செய்கிறதால ரொம்ப ஹெல்த்தியான பர்ஃபி. ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். நம்ம வந்து எல்லாமே கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணியிருக்கிறதுனால நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது ப்ராப்ளம் வராது. எத்தனை நாள் வேணாலும் நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். இதோட இந்த ட்ரை கோகோனட்டு பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கேன். கொப்பரை இது ரொம்ப நேரம் ஃப்ரை பண்ண தேவையில்லை, சும்மா லைட்டாக சூடு வந்தால் போதும். ஏன்னா இதுலேருந்து எண்ணெய் விட ஆரம்பிச்சிடும் ரொம்ப நேரம் நம்ம ஃப்ரை பண்ணோன்னா. இதோட முக்கியமானது ரோஸ்டட் சனா, ரொம்ப ரொம்ப நல்லது உடம்புக்கு. குழந்தைங்க வந்து இதெல்லாம் இப்போ சாப்பிட்றதே கிடையாது. ஸோ அது ஆல்ரெடி ரோஸ்ட் பண்ணியிருக்கு, நம்ம சும்மா சூடு மட்டும்தான் காட்டணும். இது வந்து நம்ம போடும்போது இது நல்ல பலத்தை கொடுக்கும், உடம்புல வந்து சத்து நல்லா கொடுக்கும். ஏன்னா இந்த சனாலாம் வந்து அப்படியே சாப்பிட்லாம், ஆனால் குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. நம்ம இந்த மாதிரி பர்ஃபி செய்யும்போது இதை ஆட் பண்ணிட்டோம்னா அவங்களுக்கு வந்து இதெல்லாம் நிறைய சத்துக்கள், மூளை வளர்ச்சிக்கு, உடம்பு பலத்துக்கு, நரம்புகளுடைய பலத்துக்கெல்லாம் இது ரொம்ப முக்கியம். வளர்கிற குழந்தைங்க அதிகமாக இதெல்லாம் எடுத்துக்கணும். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இது என்ன பண்ணோம்னா நல்லா கொஞ்சம் நேரம் ஆற விட்டுருங்க. நல்லா ஆறிடணும். ஆறின பிறகு தான் நம்ம இதை வந்து பிளெண்டரில் போட்டு பிளெண்ட் பண்ணி எடுக்க போகிறோம். நம்ம வந்து நல்லா க்ரஷ் பண்ணி எடுத்துக்குங்க. இதை வந்து பேஸ்ட்டாக அரைக்கக்கூடாது, க்ரஷ் பண்ணி மட்டும் எடுக்கணும். ஸோ இதில் வந்து நம்ம பிளெண்டர் உங்களாண்ட இல்லைன்னா மிக்சி ஜாரில் கூட பல்ஸ் மோடில் வச்சு க்ரஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா ஈஸியாக க்ரஷ் ஆகிடும். அது ஆறுறதுக்குள்ளே நம்ம வந்து வெல்லத்தை முதல்ல கொஞ்சம் காய்ச்சி எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு 1/4 கிலோ அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். நம்ம எடுத்திருக்கிற ட்ரை நட்ஸுக்கு 1/4 கிலோ அளவுக்கு வெல்லம் எடுத்தால் கரெக்டாக இருக்கும். இதில் கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி இதை கரைச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வெல்லத்தை காய்ச்சின வெல்லத்தை நம்ம இந்த கடாயிலேயே பேன்லேயே வடிகட்டிக்கலாம். இதில் தூசி ஏதாவது இருந்துச்சுன்னா இதில் தங்கிடும். இப்போ இதை நம்ம பாகுப்பதம் வர அளவுக்கு காய்ச்சணும் வெல்லத்தை. இப்போ இது பாகுப்பதம் வந்துருச்சான்னு பார்க்கணும். அதுக்கு முன்னாடி இந்த பாருங்கள், இந்த மாதிரி க்ரஷ் பண்ணி வச்சுருக்கேன். இது போல் க்ரஷ் பண்ணிக்கணும். ஸோ இது வந்து இந்த அளவுக்கு இருக்கணும். ரொம்ப முழுசு முழுசாகவும் இல்லாமல் ரொம்ப பவுடராகவும் இல்லாமல் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா கடித்து சாப்பிடும்போது நல்லா க்ரன்ச்சியாக சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம இந்த வெல்லம் பாகு பதம் வந்துருச்சான்னு பார்ப்போம்.
பாருங்கள், இந்த மாதிரி எடுக்கும்போது நமக்கு இந்த அளவுக்கு நல்லா சுருண்டி வருது இல்லைங்களா? இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ நம்ம இதில் கொஞ்சோண்டு ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். இது ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்ருங்க. ஃபஸ்ட்டு ஒரு பாதி அளவுக்கு போட்டு இங்கே அதில் உள்ள நெய் தடவிட்டு இந்த பர்ஃபிக்கான ஃபில்லிங் இதில் போட்டுக்கலாம். நல்லா செட் பண்ணி விட்ருங்க. செட் பண்ணும்போது இதில் ஒட்டாமல் இருக்க கொஞ்சம் நெய் தடவிக்கிங்க ஸ்பூனில். அவ்வளோதான். இப்போ இது சூடாக இருக்கும்போதே நம்ம கட் போட்டுடலாம். இதில் கொஞ்சம் நல்லா ஆறின பிறகு நம்ம இந்த மோல்ட்லேருந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். இப்போ ட்ரை nuts burfi சூப்பராக செஞ்சாச்சு பாருங்க. நம்ம இப்போ உடைக்கும் போது அழகாக உடைஞ்சு வருது, பார்ட்ஸ் பார்ட்ஸாக வருது பாருங்க. இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிட்டீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு பர்ஃபி கொடுத்தாலே போதும். குழந்தைங்களுக்கு அவ்வளோ ஹெல்த்தியானது. ஸோ அவங்களுக்கு தேவையான மொத்த சத்தம் இதில் இருக்குது. இப்போ பாதி நட்ஸில் இந்த பர்ஃபியும் மீதி பாதி நட்ஸில் பேரிச்சப்பழம் கலந்து இந்த மாதிரி பர்ஃபியும் ரெடி பண்ணியிருக்கேன். இது ரெண்டும் ரொம்ப ஹெல்த்தியானது. குழந்தைங்களுக்கு ரெண்டு விதத்தில் தரலாம். இது வந்து வெல்லம் கலந்த பர்ஃபி, இது வந்து பேரிச்சப்பழம் கலந்த பர்ஃபி. இது ரெண்டுமே நல்ல ஹெல்த்தியானது. குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இன்னொரு ரெசிபியோடு உங்களை சந்திக்க வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் விஷயம். எங்கள் சேனல் லாஸ்ட் வரைக்கும் பார்த்தவங்க அனைவருக்கும் மிக்க நன்றி. பாய். பாதி nuts எடுத்து பர்ஃபி செஞ்சேன், மீதி பாதி nuts இங்கே எடுத்து வச்சுருக்கேன். இதோட பேரிச்சப்பழம் ஒரு கப் அளவுக்கு விதை நீக்கியது. இது என்ன பண்ணுவோம், நம்ம பேரிச்சப்பழத்தை பிளெண்டரில் போட்டு அதோட நம்ம இந்த நட்ஸை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பிளெண்ட் பண்ணணும். மொத்தமாக ஒரே அடியாக போடக்கூடாது. இப்போ நம்ம பிளெண்டரில் போட்டு அரைக்கும் போது இந்த பேரிச்சப்பழத்தோடு சேர்த்து இந்த மாதிரி வரணும். ஸோ இந்த அளவுக்கு இருந்தால் போதும். நம்ம போட்டிருக்க ஒரு கப்பு பேரிச்சப்பழத்துக்கு தேவையான அளவு nuts எடுத்து நம்ம இந்த அளவுக்கு, இப்போ ஒரு கப்பு பேரிச்சப்பழம்னா இந்த அளவு ஒரு கப்பு பேரிச்சப்பழம்னா ஒரு கப் அளவுக்கு nuts எடுத்துக்கோங்க. ரெண்டும் ஈக்குவலாக எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ தான் இதை நம்ம இந்த மாதிரி உருட்டிக்கணும். இதில் நெய் எதுவுமே சேர்க்க தேவையில்லை, அப்படியே உருட்டினாலே போதும். நல்லா உருட்டி வரும். எந்த அளவுக்கு நமக்கு அந்த ரோல்ஸ் தேவையோ அந்த அளவுக்கு நம்ம இதை உருட்டிக்கலாம். இப்போ நம்ம இந்த பிளேட்டில் கொஞ்சோண்டு கசகசாவை இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிக்கிங்க. கசகசா விருப்பம் இல்லாதவங்க வெள்ளை எள்ளு கூட ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். இப்போ இதை இந்த மாதிரி உருட்டிக்கிங்க. இப்போ நம்ம இதை கட் போட்டுக்கலாம். அவ்வளோதான். சூப்பரான பர்ஃபி உங்களுக்கு ட்ரை nuts dates barfi நல்லா ஹெல்த்தியானது, ஈஸியாக செஞ்சலாம். இதை கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆனால் கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், ஒன்றும் ஆகாது. இப்போ பாதி நட்ஸில் இந்த பர்ஃபியும் மீதி பாதி நட்ஸில் பேரிச்சப்பழம் கலந்து இந்த மாதிரி பர்ஃபியும் ரெடி பண்ணியிருக்கேன். இது ரெண்டும் ரொம்ப ஹெல்த்தியானது. குழந்தைங்களுக்கு ரெண்டு விதத்தில் தரலாம். இது வந்து வெல்லம் கலந்த பர்ஃபி, இது வந்து பேரிச்சப்பழம் கலந்த பர்ஃபி. இது ரெண்டுமே நல்ல ஹெல்த்தியானது. குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இன்னொரு ரெசிபியோடு உங்களை சந்திக்க வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் விஷயம். எங்கள் சேனல் லாஸ்ட் வரைக்கும் பார்த்தவங்க அனைவருக்கும் மிக்க நன்றி. பாய்.